namathu zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் இந்த மக்களவை தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில், நாடாளுமன்ற தேர்தலில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து பேசி ஓட்டு வாங்கி விடுமா என்று சொன்னால் அதற்கு சாத்தியமில்லை. அது திராவிட முன்னேற்ற கழகமும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பேசி ஓட்டு வாங்கி விட முடியுமான்னா சாத்தியமில்லை. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது டிடிவி தினகரன் திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து தமிழ்நாடு முழுக்க ஆங்காங்கே கண்டன ஆர்ப்பாட்டம், போராட்டம் என்று நடத்துவதற்கு உத்தேசமாகி வருகிறார். அப்படி செய்வதால் டிடிவி தினகரனுக்கு ஓட்டு வங்கி கிடைக்குமானா சாத்தியம் இல்லை. நிச்சயமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. டிடிவி தினகரன் என்ன செய்யணும்? பாரத பிரதமர் இரண்டு முறை ஆட்சி செய்த வெற்றி நாயகன் மூன்றாவது முறையாக வெற்றி பெறப் போகிறார். அவர் செய்த சாதனை இன்னென்ன சாதனைகள் செய்திருக்கிறார் என்று சாதனைகளை சொல்லி ஓட்டு கேட்கணும். அப்படி என்ன சாதனைகளை அவர்களால் சொல்ல முடியும்? ராமர் கோயில் கட்டினாங்க. இந்து கோவிலுக்கு ஏதாவது சுதந்திரமான முறையில் இங்கே விடுதலை வாங்கி கொடுத்தாங்களா? இந்து கோவில்களை அகற்றப்படுவதை தடுத்தார்களா பாரதிய ஜனதா கட்சி? திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சமயபுரம் மாரியம்மன், அதாவது திருப்பதிக்கு இணையாக வருமானம் வரக்கூடிய அந்த சமயபுரம் மாரியம்மன் மூக்குத்தி வந்து பழைய மூக்குத்தி இல்லையே, அது எங்கே போச்சு? அதை அமமுகவினுடைய பொதுச் செயலாளர் கேள்வி கேட்டு சமயபுரத்தில் ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம் அந்த மாவட்ட செயலாளர் பண்ண முடியுமா? ராஜசேகர் இங்கே பண்ணுவாரா? திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய கே நேருவை எதிர்த்து ராஜசேகர் பேச முடியுமா? ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம் செய்ய முடியுமா? அப்படி உள் பிரச்சனைகள், உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்தந்த பிரச்சனைகளை மையப்படுத்தி போராட்டம் ஆர்ப்பாட்டம்னு சென்றார்களே ஆனால் ஓரளவு ஓட்டு வங்கி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இங்கு முத்தரையர் என்பதாலோ கள்ளர் என்பதாலோ பள்ளர் என்பதாலோ பறையர் என்பதாலோ இங்கு அந்தந்த சாதிக்கு அப்படி அப்படியே ஓட்டு கிடைத்து விட போவதில்லை. ஏனென்று சொன்னால் அந்தந்த சமுதாயத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் பிற சமுதாயத்தில் இருக்கக்கூடியவர்களும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் அமைச்சர்களோட கள்ளத்தொடர்பு வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதுதான் உண்மை. அந்த அடிப்படையில் தான் நம்ம பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியை பற்றி நம்ம செய்தி வெளியிட்டோம். அருண் நேரு அவர்கள் வெற்றி பெறுவதில் சிக்கல் இருக்கிறது, முத்தரையர் ஓட்டு அருண் நேரு அவர்களுக்கு கிடைப்பதில் சிக்கல் இருக்கிறது, உடையார் ஓட்டுகள் கிடைப்பதில் சிக்கல் இருக்கிறது அப்படின்னு நம்ம செய்தி போட்டோம். இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்து நலன் சார்ந்து இருக்கக்கூடிய கோவில்களில், இந்து அறநிலையத்துறை சார்ந்து இருக்கக்கூடிய கோவில்களில் பழைய நகைகள் அப்படியே வைர நகைகள் தங்க நகைகள்லாம் அப்படியே பழமை மாறாமல் இருக்கிறதா, அந்த நகைகள்லாம் எங்கே போனது அப்படின்னு டிடிவி தினகரனால் ஒரு கேள்வி கேட்டு புதுக்கோட்டை மாவட்டத்தில் பிரகதம்பாள் கோயிலில் இருந்த வைர நகைகள், தங்க நகைகள், பழமை மாறாத பட்டுப்புடவைகள், பல லட்சம் உள்ள மதிப்புள்ள பட்டுப்புடவைகள் அதெல்லாம் எங்கே போனது? காராம்பசு மாடுகள் எங்கே போனது? அங்கே இருக்கக்கூடிய முத்துராமன் செயல் அலுவலர் அவர் மூலமாக காராம்பசு மாடுகள் கொள்ளைப்பொறிய வழியாக விற்கப்பட்டது. பல காராம்பசு மாடுகள் கோயிலுக்கு ஏழை எளிய மக்கள் வந்து தன்னுடைய வேண்டுதல் நிறைவேற்றப்பட்டால் கொண்டு போய் காராம்பசு மாடு கொடுக்குறாங்க இல்லையா, அந்த காராம்பசு மாடையும் கொள்ளைப்புற வழியாக விற்று விடுகிறார்கள். அதனையெல்லாம் இந்த டிடிவி தினகரன் அந்த ammk கட்சியில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் தட்டி கேட்க முடியுமா? தைரியம் இருக்கா? தெம்பு இருக்கா? திராணி இருக்கா? முடியாது.
அப்படி இருக்கிற நிலையில ஒட்டுமொத்தமாக திராவிட முன்னேற்ற கழகத்தில் விலைவாசி ஏறி போச்சு, வரி உயர்வு ஏறி போச்சு, இதையெல்லாம் கண்டிச்சு நீங்கள் போராட்டம் பண்ணுறதுனால உங்களுக்கு அமமுகவினருக்கு வெற்றி வாய்ப்பு கிடைப்பதில் சிக்கல். அப்படி வா வெற்றி வாய்ப்பு கிடைக்காது. தனிப்பட்ட முறையில் தேர்வாகி பாண்டியன் இருக்காரா, முனீஸ்வரன் இருக்காரா, சிவகங்கையில் யாருக்கோ ஒருத்தருக்கு சீட்டு கிடைக்குதா, திருச்சியில் செந்தில்நாதன் கிடைக்குதா, அவங்க தனிப்பட்ட முறையில் மற்றும் கட்சி செல்வாக்கோட கட்சியில் உள்ள நிர்வாகிகளுடைய செயல்பாட்டோட ஓட்டு வங்கி பெறலாம். ஆனால் இந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் அவர்கள் இன்னும் கூடுதலாக ஓட்டு வங்கியை பெற வேண்டும் அப்படின்னு சொன்னால் பிரதமர் மோடி அவர்கள் செய்த சாதனைகளை பற்றி ஒரு விளக்க உரை செய்யணும். அதற்கான தேர்தல் அறிக்கை ஒன்று ammk சார்பாக எங்களுடைய பாரத பிரதமர் மூன்றாவது முறையாக பாரத பிரதமராக மோடி வருவார், அவர் இன்னென்ன சாதனைகளை செய்திருக்கிறார், கச்சத்தீவை மீட்டு கொடுக்கவில்லை, கொடுத்திருக்கிறார், தமிழ்நாடு முழுவதுமாக இருக்கக்கூடிய சுங்கச்சாவடிகளில் பாதி சுங்கச்சாவடியை அகற்றிவிட்டார், அகற்றவில்லை, பெட்ரோல் டீசலை டீசல் விலையை குறைத்து விட்டார், குறைக்கவில்லை. இரண்டு விதமான கருத்துக்களை எடுத்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய டிடிவி தினகரன் வைக்க முடியுமா, அதற்கான தெம்பும் திராணியும் இருக்கிறதா என்று நான் சொல்லவில்லை, தமிழ்நாடு முழுவதுமாக இருக்கக்கூடிய மக்கள் கேட்குறாங்க. அதுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல போல இவர் நாற்பது தொகுதியிலையும் தனியாக நின்று போயிடலாம். நாற்பது தொகுதியிலையும் தனியாக நிற்கணும்னா யார் டப்பு செலவு பண்ணுறது? முன்னாடி மாதிரி அம்மையார் சசிகலாட்ட வாங்கி ஆயிரத்தி ஐநூறு கோடி வாங்கி செலவு பண்ணி அதை கொண்டு போய் மீதி சம்மந்தி வீட்டில் கொடுத்த மாதிரி அந்த கதையை ஆகி போயிருதுல்ல. இப்போ யார் பணம் கொடுக்கறது? பாஜக பெரிய அளவுக்கு பணம் கொடுக்காது. அதனால தான் பாமக கூட அதிமுக பக்கம் போயிருச்சு. உடனே பா பாமகவினுடைய அந்த அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொல்கிறாங்க, பணம் பணம் வாங்கிட்டேன்னு எங்களை வந்து பேசுகிறாங்க, கிண்டலும் கேலியும் நக்கன் நக்கல் நையாண்டி பேசுகிறாங்க, அவர்கள் மீது நாங்கள் அவதூறு வழக்கு போடுவோம் அப்படிங்கிறார். நீங்கள் அவதூறு வழக்கு போடுங்க, அப்படி யாரோ சில பேர் பேசியிருக்காங்கிற ஆத்திரத்தில் நீங்கள் பாமகவினுடைய அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பேசியிருக்கார் மாற்றுக்கிறதுல. கிழக்கே உதித்த சூரியன் மேற்கே உதித்தாலும் நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி வைக்க மாட்டோம், அதிமுகவோடு கூட்டணி வைத்தால் தாயோடு புணர்வு வைத்துக் கொள்வதற்கு சமம் என்று சொல்லுகின்ற பாமக அதிமுகவோடும் திமுகவும் மாறி மாறி கூட்டணி வைத்தீர்கள். கிழக்கே உதிக்கிற சூரியன் மேற்கே உதிக்காது என்பதை தெரிந்து கொண்டு அப்படி பாமக ராமதாஸ் அப்படி சொன்னாரா என்று பல்வேறு கேள்விகள் இருக்கிறது. நம்ம வன்னியருக்கோ பாமகவுக்கோ யாருக்கும் எந்த எதிர்ப்பும் கிடையாது. பாட்டாளி மக்கள் கட்சி மிகச்சிறந்த ஒரு தமிழ் தேசிய கண்ணோட்டத்தோட போயிட்டு இருக்கு. ஆனால் அவர்கள் தனித்தே நின்றுருக்கணும். கூட்டணின்னு போறாங்க, அப்புறம் கிழக்கே உதிக்கிற சூரியன் மேற்கே உதிச்சாலும் கூட்டணி இல்லைங்கிறாங்க. அப்படியான நிலைப்பாடுகள் அரசியல் கட்சியில பாமகவிலேருந்து அன்புமணி ராமதாஸிலிருந்து அன்பு ராமதாஸிலிருந்து எல்லாருமே நிலைப்பாடுகள் எடுத்து சீமான் மட்டும் தனிச்சு நிற்கிறாரு. அதுபோல டிடிவி தினகரன் தனிச்சு நின்றா கூட பிரச்சனை இல்லை. இப்போ கூட்டணின்னு வந்துட்டார், பாஜகவோட கூட்டணி வந்துட்டார். நான் வந்து உயிரோடு இருக்கிற வரலையும் நான் வந்து பாஜகவோட கூட்டணி வைக்க மாட்டேன், பாஜக எங்களை பழி வாங்கியது அப்படின்னு சொல்லி கடுமையாக பேசிய டிடிவி தினகரன் பாஜகவோட கூட்டணி வச்சிருக்கிறார். மாற்று கருத்து இல்லை. ஏன்னா அவர் அந்த கட்சியில் இன்னும் உழைத்து கொண்டிருக்கிறவர்கள் ஏமாளிகளாக இருக்கிறார்கள் என்பதை தாண்டி நமக்கு எப்படியாவது ஒரு நல்ல காலம் பிறக்கும், தேனி தொகுதியில் டிடிவி தினகரன் போட்டியிடுவார், ஒரு ஐம்பது கோடியை இறக்குவார், நம்ம கடனை உடனே அடைச்சிடலாம், நமக்கும் கொஞ்சம் வருமானம் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு பட்ட ராமம் போட்டுட்டு திருச்சி சிவகங்கைன்ட்டார். திருச்சி சிவகங்கையில் யாராவது வேட்பாளர் போட்டிடுவாங்க. முனீஸ்வரன் சிவகங்கையில் வந்து முனீஸ்வரனா தேர்பாக பாண்டியம், திருச்சியில் செந்தில்நாதனும் வேறு யாரும். நான் திருச்சியில் செந்தில்நாதன் இல்லை வேறு யாருக்கு, சிவகங்கையில் தேர்பாகி பாண்டியன் இல்லை முனீஸ்வரனுக்கு, இப்படி யாருக்காக கொடுத்துட்டு நம்ம பிரச்சாரத்துக்கு போவோம். தமிழ்நாடு முழுக்க பிரச்சாரம் போவோம். நம்ம எந்தெந்த தொகுதியிலெல்லாம் அப்போ இதில் தர்மபுரியில் பழனியப்ப நிற்கிறாரா, அமமுகவிலேருந்து போனார். நான் கலட்டிப்பட்ட கோமணம்னு சொன்னார்ல ttv dinakaran, அந்த கோவணத்தை தோவற்கு தோற்கடிக்கிறதுக்கு உண்டான வேலைகளை டிடிவி தினகரன் கடுமையாக செய்வார். அப்படி டிடிவி தினகரன் கலட்டி போட்ட கோமணமாக திமுக அதிமுகவில் போய் சேர்ந்து இந்த தடவை எம்பி தேர்தலில் சீட்டு வாங்கியிருக்காங்க இல்லையா, அவர்களை தோற்கடிப்பதற்காக கடுமையாக முயற்சி செய்வாரே ஒழிய மோடி அவர்களை பிரதமராக்குவதற்கு கடுமையாக முயற்சி செய்வாரா அப்படின்னா அதில் சந்தேகம். அப்படி சந்தேகங்கிறத தாண்டி மோடி என்னென்ன சாதனைகள் செய்தார் என்பதை இவர் ஒரு விளக்க உரை தேர்தல் அறிக்கையிலே கொண்டு வந்து பிரச்சாரங்களை செய்தால் உண்மையாகவே டிடிவி தினகரன் நல்ல அரசியல்வாதி என்று சொல்லலாம். நல்ல அரசியல்வாதியாக வர வேண்டும் என்பதுதான் மக்களுடைய கருத்து, தொண்டர்களுடைய கருத்தாக இருக்குது. பிரதமர் என்னென்ன செய்தார் என்று தேர்தல் அறிக்கையை வெளியிட்டு தேர்தல் அறிக்கையிலும் பல கருத்துக்களை சொல்வாரா என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.